ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்கள் மத்தியில் நிற்கிறீரையா. எங்களோடு நீர் பேசும்படி உம்முடைய வார்த்தைகளை பனிதுளி போல நீர் அனுப்பி கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுப்பா, மழைத்துளி போல உமது உபதேசம் எங்கள் மத்தியில் இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம். என்னை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்க. ஆரம்பம் முதல் முடிவு மட்டும் உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில் தங்கட்டும். உம்முடைய நாமம் மாத்திரம் உயர்த்தப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்களை எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய சுத்த கிருபையினால மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய ராஜ்யம் ரொம்ப சமீபமாக இருக்குது. அதனால தான் இயேசுப்பா சொல்கிறாரு, மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூணு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்போது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் தேவ ராஜ்யத்தை தேடுறதில்ல, மற்ற காரியெல்லாம் கேட்குறாங்க. எனக்கு அது வேணும், இது வேணும். அநேகருடைய வாழ்க்கையில் உலக காரியத்தை மாத்திரம் கேட்குறாங்க. ஆனால் இயேசுப்பா முதல்ல அழகா சொல்கிறாரு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். ஆதியிலே என்று ஆதியாகமம் முதல் அதிகாரம் முதல் வசனத்தில் வாசிக்கிறோம். அப்போ காலையில் நம்ம எந்திரிச்ச உடனே முதல்ல இயேசுப்பாவுடைய முகத்தில் நாம் முழிக்க வேண்டும். நம்ம அவரை தேடணும், அவருடைய ராஜ்யத்தை. அதிகாலையில் என்ன தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ராஜ்யத்தை தேடுறதுனா என்ன? நிறைய பேருக்கு அதை குறித்து சரியான ஒரு விளக்கம் இல்லாதபடி சோர்ந்து போகிறாங்க. ராஜ்யம் என்பது தேவனுடைய பரலோகத்தை குறித்து, பரலோக ராஜ்யத்தில் நம்மை குறித்து தேவன் என்ன வைத்திருக்கிறார். அதனால தான் பரலோகத்திலும் ஒரு சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலேயும் நம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக. அப்போ கர்த்தர் கற்றுக் கொடுத்தது ஜெபத்துல கூட பரலோகத்தில் இன்னைக்கு என்ன காரியம் என்னை குறித்து நீங்கள் வச்சிருக்கிறீங்க, இதெல்லாம் நம்ம எந்திரிச்ச உடனே ஆண்டவரை நம்ம தேடுறோம், அவருடைய முகத்தை தான் நம்ம பார்க்குறோம். கர்த்தருடைய பிள்ளை அதிகாலையில் நம்ம நேரப்பட எழுந்திருந்து வருத்தத்தின் அப்பத்தை நம்ம சாப்பிடலை, கர்த்தருடைய அன்றன்றுள்ள ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். அப்போ பரத்திலிருந்து தேவன் ஆகாரத்தை கொடுக்கணும், பரத்திலிருந்து அவருடைய கரத்தை நீட்டணும். எஜமானுடைய கைகளை வேலைக்காரருடைய கண்கள் நோக்குமா போல எஜமான் இன்னைக்கு என்ன கொடுக்க போறாரு, அதுதான் நம்ம ராஜ்யத்தை தேடுறது. நம்முடைய பேர் பரலோகத்தில் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டதை குறித்து ரொம்ப சந்தோஷம் அடையணும். இன்றைக்கும் நம்முடைய பேர் ஞாபக புஸ்தகத்தில் எழுதப்படுதா, அதை குறித்து கத்துட்டு கேட்கணும். இன்னைக்கு யார்கிட்டலாம் நான் ஏசுப்பா உம்மை குறித்து நான் பேச போகிறேன், எனக்கு பேசுறதுக்கு ஒரு தருணம் கொடுங்க.
சத்தியத்தை அநியாயத்துல நான் அடக்கி வைக்கக்கூடாது. ஏன்னா கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசுவார்கள். பேசுறத கர்த்தர் என்ன செய்வாராம்? கவனித்து கேட்பாராம். அப்போ நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தர் கவனிக்கிறார்னா அதான் பரலோக ராஜ்யத்திலிருந்து நமக்கு ஆண்டவர் வார்த்தைகளை கொடுக்கணும். அதெல்லாம் பரலோகத்துல ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை நம்ம முதல்ல தேடணும். பரலோக ராஜ்யத்துக்குரிய காரியங்களை நமக்குள்ள வாஞ்சியா தேடணும். பரலோகத்திலிருந்து தான் இந்த வேத புஸ்தகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் வெளிப்படுத்தலைன்னா நிறைய பேருக்கு பிடிக்காது. படிக்கிறதுக்கு ஒன்றுமே அவங்களுக்கு ஒரு வேளை அந்த வாஞ்சை கிடையாது. வெளிப்படுத்தல் விசேஷம் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். நம்ம வீட்டில் ஒரு விசேஷம்னா இவ்வளோ சந்தோஷம் அடைகிறோம். ஆனால் கர்த்தரும் கையில் கொடுத்துருக்கிற அந்த விசேஷம், வெளிப்படுத்தல் விசேஷத்தை என்னைக்காவது நம்ம வாசித்திருக்கிறோமா? வரப்போகிற காரியங்கள் எப்படி இருக்கும், நித்தியத்தில் என்ன நடக்கும், பரலோகத்தில் என்னெல்லாம் திட்டம் போடுறார் பிதா, இதெல்லாம் குறித்து ரொம்ப அழகாக இந்த வேத புஸ்தகத்தில் இந்த வெளிப்படுத்தல் விசேஷத்தில் வாசிக்கிறோம். அப்போ தேவ ராஜ்யத்துக்குரிய காரியத்தை தேடலைன்னா ஆண்டவருடைய பிள்ளையே, இந்த உலகத்தில் நம்ம என்ன ஆசீர்வாதத்தை நம்ம வாங்கி வச்சாலும் அது பிரயோஜனம் இல்லை. ஒரு பைசா கூட நம்ம கையில் எடுத்துகிட்டு போக முடியாது. வீட்டை கட்டிருக்கலாம், நமக்கு எத்தனையோ விதமான தோட்டங்கள் இருக்கலாம், நிலங்கள் இருக்கலாம், எதுவும் நம்மோடு கூட கையில் வரப்போகிறதில்ல. அப்போ முதல்ல தேவ ராஜ்யம், ஆண்டவருடைய ராஜ்யத்தில் நம்மை குறித்து என்ன எழுதப்பட்டிருக்கிறது, இன்னைக்கு ஏசப்பா என்ன வச்சிருக்கிறார், அவர் என்ன குறித்து என்ன வச்சிருக்கிறார் என்று முதல்ல ராஜ்யத்துக்குரிய காரியத்தை நம்ம தேட ஆரம்பிக்க வேண்டும். அவருடைய நீதி, கர்த்தருடைய பிள்ளையே, அவருடைய நீதி தான் என்னுடைய நீதியாக மாறணும். நிறைய நேரங்களில் நம்ம நீதியை பார்க்குறோம், சுயநீதி நம்முடைய நீதி, அதெல்லாம் அழுக்கான கந்தை என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். நம்ம நீதியை நம்ம பேசாம ஏசப்பாவுடைய நீதி என்ன, அப்பா நமக்கு என்ன வச்சிருக்கிறார் என்று அதை குறித்து நீங்கள் தேட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கர்த்தருடைய பிள்ளையே, அவருடைய நீதி அதுதான் அவருடைய நீதி. பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார், அதுதான் அவருடைய நீதி. அப்போ யோசிங்களேன், விசுவாசிப்பது ஒரு நீதி. அப்போ தேவ பிள்ளைகள் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை நடத்த நம்ம வாழ்க்கையில முதலாவது தேவ ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேட கற்றுக்கொள்ள வேண்டும். வேதத்துல நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் கர்த்தருடைய புஸ்தகத்தை தேடி வாசியுங்கள். அன்றுடைய பிள்ளை அப்போ தேடி வாசிக்க வேண்டிய ஒன்று வேத புஸ்தகம். எத்தனையோ புஸ்தகம் உலகத்தில் இருக்கலாம். இந்த பூமியில எத்தனை ஞானிகள் என்னென்னவோ புஸ்தகம் எழுதினாலும் அது பரலோகத்துக்கு போக போறதில்ல, பரலோகத்துக்கு அது நம்மளை கொண்டு போக போறதில்ல. ஆனால் ஏசப்பா எழுதி கொடுத்துருக்கிற வேதத்தை எத்தனை நாள் எண்ணி முடியாத நாட்கள் என் ஜனங்கள் என்னை மறந்தார்கள். பைபிளை நம்ம மறந்துடுறோம். வேத வசனத்தை மறந்துட்டா நம்ம பிள்ளைகளை தானே ஏசப்பா மறப்பாரு. அப்போ பைபிள் வசனங்களை அவளோடு நம்ம தேடி வாசிக்கணும். கர்த்தருடைய வசனங்களை வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அதை குறித்து சிந்திக்கணும். ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறாரே, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் தான் அவருடைய ராஜ்யத்தை தேடுவது. இன்னும் கூட நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா எஸ்ரா எட்டாம் அதிகாரம் இருபது இருபத்தோரு வசனங்களெல்லாம் நீங்கள் வாசித்து பாருங்க. அங்கு அகாயா நதி அண்டையில் இந்த எஸ்ரா ஒரு கூட்டத்தை கூட்டுறான்.
எதுக்குன்னா அவங்க உபவாசிக்கிறாங்க. ஆண்டவருடைய பிள்ளையை தங்களுக்காக தேவனுக்கு முன்பாய் தன்னை தாழ்த்துவதற்கு, தேவனுடைய செவ்வையான வழியை தேடுவதற்கு. அப்ப ஆண்டவருடைய வழியை தேடுறது கர்த்தருடைய பிள்ளைகள் உபவாசத்தின் மூலமா எப்படிப்பா நடக்கணும்? நேர்வழியாய் நடத்தி செல்கிற தேவன் அவர்தானே. எந்த ஜாதி பிசாசும் உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் அன்றி புறப்பட்டு போகாதனால எந்த காரியத்தை நீ மேற்கொள்ளணும்னா உனக்கு உபவாசம் தேவை. தானியேல் ஒன்பதுலையும் கூட அவன் ஆண்டவரை தேட ஆரம்பிக்கிறார், ஜெபத்துல தேட ஆரம்பிக்கிறார், வேத வாசிப்புல தேட ஆரம்பிக்கிறார். எரேமியா புஸ்தகத்தை வைத்து வாசித்து அதுல ஜனங்களுடைய விடுதலைக்காக அவர் என்ன செய்கிறார்? ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். அப்ப ஏசப்பா பிள்ளைய ஆண்டவரை தேட ஆரம்பிக்கணும். நம்மை குறித்த ஆண்டவருடைய அனாதி நோக்கம் அதுதான். என் பிள்ளை என்னை தேடுறானா? ஏசப்பாவுடைய பிள்ளைங்க இன்னைக்கு ஆண்டவருடைய வசனத்தை தேடுவதில் குறைவுள்ளவர்களா இருக்கிறோம். சவுல் காலத்துல ஆண்டவருடைய உடன்படிக்கையை ஒரு நாள் கூட அவன் தேடவே இல்லையா. ஆனா தாவீது முதல்ல தேட ஆரம்பிக்கிறாரு. தேடி அவர் சுயமா என்ன செய்கிறார்? அவர் அந்த நாளில ஒரு ரதம் கர்த்தருடைய பிள்ளை அதன் மேல அந்த தேவனுடைய பெட்டியை எடுத்து வராரு. ஆனா அங்க அடி விழுது. ஆனா பைபிள் சொல்லுது, நியாயமானபடி அவரை தேட ஆரம்பித்த பொழுது அந்த இடத்துல ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகிறத நம்ம பைபிளில் வாசிக்கிறோம். அப்ப நியாயமானபடி கர்த்தர் அதான் சொல்லுகிறார், எப்படி வேணாலும் தேடுவது அது தெய்வ ராஜ்யம் கிடையாது. வேத வசனங்களின் அடிப்படையில் சத்தியத்துக்குள்ள வைத்து ஆண்டவரே நான் தேடுகிறேன்ப்பா, நான் இழந்து போனதை தகப்பனே அப்பா நீங்க தேடுவதற்கு தானே இந்த பூமிக்கு வந்தீங்க. பத்து வெள்ளிக்காசுல ஒரு வெள்ளிக்காசை இழந்த அந்த பெண் விளக்க கொளுத்துறா, அவ திரும்ப பெருக்கி என்ன செய்யறா, அதை கண்டுபிடிக்கிறா. அதுபோல என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஆண்டவரை தேடும்போது அவர் எங்கேயோ மறைஞ்சிட மாட்டாரு, நமக்கு அவர் தென்படுவார். பைபிள் அதனால தான் ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னெண்டுல சாலமோனை பார்த்து தாவீது சொல்கிறார், நீ அவரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார், அவளை விட்டா அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிடுவார். அதனால் பிரசங்கி மூணு அதிகாரம் ஆறை நீங்க படிச்சு பாருங்க. தேடுறோம் இந்த காலம், நீங்க தேடலைன்னா இழந்து போயிடுவோம், இழந்துருவோம். அதனாலதான் ஆண்டவருடைய பிள்ளை தேடுங்கள். ஆண்டவருடைய பிள்ளை தேடலைன்னா எல்லாமே இழந்துருவோம். கிருபை இழந்துருவோம், ஆசீர்வாதத்தை இழந்துருவோம், தெய்வ ராஜ்யத்தை இழந்துருவோம். பரலோகத்துக்கு போன இதுதான் நம்முடைய வாழ்க்கை. கொஞ்ச கால வாழ்க்கை தாங்க. கர்த்தருடைய பிள்ளை அந்த கொஞ்ச கால வாழ்க்கையில இயேசுப்பாவுக்கு எப்படிலாம் நான் பிரியமா இருக்கணும், அவரை நான் எப்படிலாம் சந்தோஷப்படுத்தணும், அவருக்கு பிரியமானது என்னதென்று பைபிளில் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு கற்றுக் கொடுப்பார். அப்போ முதல்ல தெய்வ ராஜ்யத்தை தேடுங்க, அவருடைய நீதியை தேடுங்க, அப்போ இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று மிக அருமையாய் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். ரெண்டாவதாக வேதம் அழகா சொல்லுதுங்க. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்கு எடுத்து நீங்க வாசித்தீங்கன்னா, அவன் அவன் தன் தன் பிரயோஜனத்தை தேடாமல் மற்றவருடைய பிரயோஜனத்தை தேட கடவன். இன்னைக்கு பாருங்க, நிறைய நேரம் செல்ஃபிஷாக வாழ்கிறோம். பைபிளை ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் மூணை வாசித்தீங்கன்னா, அந்த நகரத்துல ஒரு மதில், அந்த மதில்ல திறப்பு கண்டது என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். யோசித்து பாருங்க, அந்த எருசலேம் பட்டணத்துல தேவன் அருமையான தெய்வ பிள்ளைகளை தெரிந்து கொண்ட அந்த இடத்துல ஒரு திறப்பு. இன்னைக்கு ஆண்டவர் என்ன தேடுறாருன்னா, திறப்பை அடைக்கத்தக்க ஒரு புருஷனை நான் தேடினேன், தேசத்தை அழிக்காதபடி. எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பதுல வாசிக்கிறோம். ஆண்டவர் தேடுறாரு. அப்படி தேடிட்டு இருக்கும்போது இந்த பிள்ளை அடைப்பாளா, இந்த பிள்ளை மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணுவாளா? சகரியா ரெண்டு அஞ்சு நீங்க வாசித்தீங்கன்னா, கர்த்தர் நம்மை சுற்றிலும் அக்கினி மதிலா இருக்கிறாராம். இந்த அக்கினி மதில இங்க அநேகர் இழந்து போயிடுறாங்க, அதை மறந்துடுறாங்க. நம்மை சுற்றிலும் இருக்கிறதான அந்த பாதுகாப்பை மறந்து போயிடுறாங்க. யோபை சுற்றிலும் அவனுக்கு உண்டான யாவற்றை சுற்றிலும் கர்த்தர் வேலி அடைத்திருந்தாராம். அந்த வேலி எடுக்கப்பட வரையிலும் பிசாசு தொட முடியல. அப்ப தேவ பிள்ளைகள், ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம மற்றவங்களுக்கு நம்ம செபிக்கணும். அப்ப இந்த குடும்பத்துல ஒரு வேலியை போடுங்க. நெகேமியா காலத்துல கொஞ்சம் நீங்க படிச்சு பாருங்க. முதல் அதிகாரம் மூணு கொடி நீங்க படிச்சீங்கன்னா அந்த நகரத்துல என்ன கிடந்ததாம்? மதில் இடிக்கப்பட்டது, அலங்கமெல்லாம் சுட்டரிக்கப்பட்டிருந்ததாம். ஆனா அந்த அலங்கத்தை எடுத்து கட்ட, அந்த மதிலை எடுத்து கட்ட நெகேமியாவுக்குள்ள ஒரு ஆத்தும பாரம். ராஜாவிடத்துல பானபாத்திரக்காரனா இருந்த போதிலும் கூட ஜெபம் பண்ணிட்டு ராஜாவிடத்துல பேசுகிறான். கர்த்தர் அவனை அவனுடைய ராஜாவினுடைய கண்களை இறக்க கிடைக்குது. அவர் போய் எடுத்து அந்த மதிலை கட்டுகிறதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ யாரோ எப்படியோ போறாங்க, அடுத்தவங்களை பத்தி கவலை இல்லை, அப்படி அல்ல. யோபு தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபிக்கும் போது தான் அவன் குடும்பம் இடிஞ்சு போச்சு, அவனுடைய உடம்புல பலவீனம். ஆனா சும்மா விடலை. ஆண்டவர் சொல்றார், உன் நண்பர்களுக்காக நீ ஜெபம் பண்ணு. உடனே இவன் போய் அவங்களுக்கான பலிகளை கொண்டு வந்து தெய்வ சமூகத்துல செலுத்தும் போது கர்த்தர் இவன் சிறையிருப்பை மாற்றினாராம். அப்போ கர்த்தருடைய பிள்ளையை மற்றவங்களுக்காய் ஜெபிக்கிறது தான் ஆண்டவருடைய பிள்ளையை மற்றவருடைய பிரயோஜனத்தை தேடுவது, சுய பிரயோஜனத்தை தேடாமல். இன்னைக்கு செல்ஃபிஷ் ரொம்ப அதிகமாச்சு. ம் தங்க வாழ்க்கை சுகபோக வாழ்க்கை, சுகபோக பிரியர். கர்த்தருடைய பிள்ளையை இன்னைக்கு சுகபோகமாய் வாழ்கிறவன் உயிரோடு செத்தவன். இன்னைக்கு செத்தவங்க மத்தியில தான் நிறைய பேர் உட்கார்ந்துருக்கிறோம். ஆனால் அவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு வல்லமையை கர்த்தர் அனுப்பி தரும்படி நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கணும். கர்த்தருடைய பிள்ளையை திறப்பு, இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்களை திறப்பு, திறப்பானவைகளை அடைக்கிறவன் என்று பேர் பெறுவாய் என்றல்லவா இயேசுப்பா சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த பேரை நம்ம வாங்கணுமே தவிர, நீ உனக்கு மட்டும் ஜெபம் பண்ற, என் குடும்பம், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் பிள்ளைகளுக்கு அது வேணும் இது வேணும், அப்படி அல்ல. மற்றவங்களுக்காக நீ ஜெபிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கர்த்தர் பார்ப்பாருங்க. கர்த்தரும் முகரூபத்தை முகத்தை பார்ப்பார். வேதம் அப்படிதான் சொல்லுது. உன்னத பாட்டு ரெண்டு பதினான்குல, முகரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தம் எனக்கு இன்பமாக இருக்கட்டும். ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறீங்க, சத்தம் போட்டு ஜெபம் பண்ணுறீங்க, பாடுறீங்க, கர்த்தரை துதிக்கிறீங்க. வீட்டாருக்கு அது ஒருவேளை டிஸ்டர்பன்ஸாக இருக்கலாம். ஆனால் ஏசுப்பா பார்க்குறாரே, அப்பாவோட இருதயத்தை நான் எப்படிலாம் நான் சந்தோஷப்படுத்தணும். இரவு பகலும் அவரை நோக்கி கூப்பிடுகிற விஷயத்துல அவர் சும்மா இருக்கிற தேவன் அல்ல. நீடிய பொறுமையோடு இருந்து தம்முடைய வல்லமை நிச்சயம் நமக்கு வெளிப்படுத்தி தருவேன்னு அப்பா வாக்கு கொடுக்கிறார். ஆகவே அன்றுடைய பிள்ளையை சுய பிரயோஜனத்தை அல்ல, மற்றோடைய பிரயோஜனத்துக்காக நம்ம போராடி, நம்முடைய தேசத்துக்காக நம்ம போராடி, யார் குடும்பத்துல ஆண்டவரை திறப்பு இருக்குது, ரட்சிப்பென்ற மதிலை கர்த்தர் வைத்திருக்கிறாராம். ஏசாயா இருபத்தாறாம் அதிகாரம் முதல் வசனம். தெய்வ பிள்ளையை ஏசாயா அறுபதாம் அதிகாரம் பதினெட்டு. அந்த ரட்சிப்பின்ற மதில் இருக்குதா?
ரட்சிக்கப்படாத எத்தனையோ குடும்பங்களை நம்ம பார்க்குறோம். கர்த்தருடைய பிள்ளையை நம்முடைய வாழ்க்கையில அந்த பாரம் இருந்து ஆண்டவரை தேட ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம போல ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவங்க இந்த பூமியில கிடையாது தெய்வ பிள்ளையை. அப்போ தேவன் நம்முடைய தம்முடைய பிள்ளைகளிடத்தில் எதிர்பார்க்கிறது மற்றவருடைய பிரயோஜனத்துக்காக நீ தேட வேண்டும் என்று. மூணாவது பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வசனங்களெல்லாம் நீங்கள் வாசித்தீங்கன்னா தீமோத்தேயை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அவன் உத்தம குமாரன் என்று நம்ம பைபிளில் வாசிக்கிறோம். அவன் எப்படிப்பட்டவனா, அவன் தகப்பன் தன் பிள்ளைக்கு ஊழியம் செய்வது போல அவன் செய்கிற உத்தம குணம். அந்த இருபத்தோராவது வசனம் அழகா சொல்லுது, அவன் என்ன எப்படிப்பட்டவனா, மற்றவங்க தங்களுடைய பிரயோஜனத்தை தேடுறாங்க, அவனும் இயேசு கிறிஸ்துவுக்குரியவர்களை மாத்திரம் தேடுகிறானா. தங்கள் பிரயோஜனத்துக்காக. ஆண்டவருடைய பிள்ளை, நம்ம பிரயோஜனம் நமக்கு தேவை, இதை தான் நம்ம தேட ஆரம்பிக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்குரிய காரியங்களை நம்ம தேடுகிறோமா? கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்த்து எந்த நிலை வேணாலும் வருவார். கர்த்தருடைய பிள்ளை என்ன குறையாம இருக்கணும், நம்முடைய எண்ணெய் கொஞ்சம் கூட குறையக்கூடாது. பலிபீடம் எப்பொழுதும் என்ன செய்யணும், எரிந்து கொண்டே இருக்கணும். ஒரு ஆசாரியனுடைய வேலை திறப்பில் நின்று ஜெபிக்கிறதா, மற்றவங்களுக்காய் பரிந்து பேசுறதா. அப்போ ஆசாரிய அபிஷேகத்தை பெற்றிருக்கிற ரா நேரங்களில் இருக்கிற ஒரு ஊழியக்காரனா இருக்கிற, அப்போ இன்னைக்கு ஒருவேளை தூங்கிட்டு இருக்கிறோமா, அசதியா இருக்கிறோமா? தூக்கத்தை விரும்புறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. தங்க படுக்கையில சொகுசா படுத்து இன்னைக்கு நித்திரை செய்யறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் நம்மை தேடி வருகிற நேரத்துல அது ரா நேரமா இருக்கலாம், காலையா இருக்கலாம், அது எந்த நேரமா இருக்கலாம், கர்த்தர் நம்மை தட்டி எழுப்பும் போது, அப்பா உமக்குரிய காரியத்தை நான் தேடுகிறேன், உங்களுடைய இருதயத்தை தேடுகிறேன். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கிற நாட்கள்ல தனக்கென்று எதையுமே சேர்த்து வைக்கல. மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க ஒரு இடமில்லை என்று அப்பா சொல்கிறார். யோசிங்களேன், இன்னைக்கு நமக்காக எவ்வளவோ காரியங்களை நம்ம வச்சிருக்கிறோம். தெய்வ பிள்ளையை எல்லாவற்றையும் கர்த்தர் கையில நீங்க அர்ப்பணிங்க. அப்பா நான் எனக்குரியவைகளை தேடாதபடி பிறனுக்குரியவைகளை கர்த்தாவை நோக்க எனக்கு கிருபை தாங்கப்பா. இயேசு கிறிஸ்துவுக்குரிய காரியங்களை தேடுவதற்கு வேண்டிய ஒரு அபிஷேகத்தை எனக்குள்ள நீங்க வைங்க. நீங்க கேட்பீர்களானால் தெய்வ பிள்ளையை கர்த்தரை தேடுகிறவருடைய ஆத்துமா வாழும் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தரை தேடுகிறவருடைய இருதயம் மகிழும் என்று சங்கீதம் எழுபதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம். அப்ப ஆண்டவரை தேடுகிறோமா, கர்த்தரை தேடுகிறோமா? யோசித்து பாருங்க. இன்றைக்கு கர்த்தருடைய கையில நம்மை அர்ப்பணிக்க போறோம். கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என் முகத்தை தேடுங்க, என்னுடைய முகத்தை தேடுங்க. ஆண்டவருடைய பிள்ளை அவருடைய முகத்தை நம்ம தேட ஆரம்பிக்கும் போது மோசேயை போல யோசிங்களேன். மோசே ஒருவேளை எண்பது வயதுல தான் அந்த அருமையான தேவனுடைய சத்தத்தை கேட்கிறான். ஒவ்வொரு நாளும் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மலையில என்ன இயேசுப்பா காண்பிக்கிறார் என்று அந்த மலையை நோக்கி போறான். சீனாய் மலையை நோக்கி ஒவ்வொரு நாளும் அங்க நின்று அப்பாவுடைய சத்தத்தை கேட்கிறான். ஆசரிப்பு கூடாரம் கட்டி எழுப்பப்பட்டது. தேவனிடத்துல ஆலோசனை வரணும்னா டெய்லி வந்து அப்பாவுடைய அந்த கிருபாசன தண்டையில நின்று தெய்வ சத்தத்தை கேட்கிறான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நான் என்ன சொல்லணும், என்ன சொல்லணும்? நம்முடைய வாழ்க்கையில தனிப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் உற்று பார்க்கிறார். நமக்குரியதான் நம்ம தேடுகிறோம். ராகேல் வாழ்க்கையில அவ ஒருவேளை அவளுடைய வாழ் தகப்பன் வீட்டிலிருந்து வெளியே வரும்போது தகப்பனுடைய சொரூபங்களை எடுத்துட்டு வரா. யோசித்து பாருங்க, நானூறு ஆண்டுகளுக்கு பிற்பாடு கர்த்தர் மோசே இடத்துல பேசுகிறார், சொரூபங்களை திருடி கொண்டு வரா. ஆண்டவருடைய பிள்ளையே, அதனால உண்டான சாபங்களை குறித்து இந்த அருமையான வேதம் மிக அழகாய் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு யோசித்து பாருங்க, தேவனுடைய பிள்ளையை, நீ செய்கிற ஒரு சின்ன தவறும் கூட கர்த்தர் பார்க்கிறார். சின்ன தவறு திருடு திருட்டும் திருட்டு தான். இன்னைக்கு அநேகர் வாழ்க்கையில எப்படி வேணாலும் வாழலாம்னு நினைக்கிறோம். பைபிள் மிக அழகா சொல்லுது, ஏசாவை அந்த நாளில யாக்கோபு ஏமாற்றுறான். ஒருவேளை ஏசாவினுடைய வஸ்திரத்தை போட்டு ஏமாத்துறான். ஆனா ஆண்டவர் விடலைங்க. கடைசியில அந்த யாக்கோபை அவனுடைய பிள்ளைகள் யோசேப்பினுடைய வஸ்திரத்தை கொண்டு வந்து ஒரு மிருகம் அவனை அடித்து சாப்பிட்டது என்று ஏமாத்துறாங்க. அதே வஸ்திரம் யோசித்து பாருங்க, மனிதன் எதை விதைக்கிறானோ அதே அறுப்பான். எதை விதைக்கிற? நன்மைக்கென்று நித்திய ஜீவனுக்கென்று ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம விதைக்கிறோமா? அவைகளை குறித்து நாம் தேடுகிறோமா? தேவ ராஜ்யத்துக்குரிய தேவனுடைய நீதிக்குரிய காரியத்தை தேடுகிறோமா? நமக்காய் நமக்காய் மாத்திரம் வாழ்வோமானால் எல்லா மனிதர்களை பார்க்கிலும் பரிதபிக்கப்பட்டவர்கள். இம்மைக்காய் மாத்திரம் ஆண்டவரை தேடுவோமானால் எல்லா மனிதர்களை பார்க்கிலும் பரிதபிக்கப்பட்டவர்கள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? இந்த வேளையில கர்த்தர் கையில நம்ம அர்ப்பணிக்க போறப்பா, நான் உம்மை தேடுகிறேன், உம்முடைய ராஜ்யத்தை தேடுகிறேன், உமது நீதியை தேடுகிறேன், நான் எனக்குரியவர்களை தேடாதபடி கிறிஸ்து இயேசுக்குரிய காரியம் அப்பா நான் தேடுகிறேன். பவுல் அவனுடைய வாழ்க்கையில யோசித்து பாருங்க, தேவனுடைய பிள்ளையை தேவனுடைய காரியத்தை தேடுகிறான். சபையை குறித்து நாள்தோறும் அவனுடைய உள்ளத்துல அதிகமான ஒரு கவலை. ஆண்டவருடைய பிள்ளை ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தருக்கு பிரியமான காரியத்தை மட்டும் மனிதனுக்கும் தேவனுக்கும் முன்பாக யோக்கியமாக காரியங்களை மாத்திரம் செய்கிறான். குட்டி சாமுவேல் தீர்க்கதரிசி அந்த சின்ன வயதுல மனிதனுக்கும் தேவனுக்கும் முன்பாய் பிரியமாய் நடந்தான். யோசித்து பாருங்க, இன்னைக்கு இந்த உலகத்துல ஆண்டவருடைய பிள்ளையை ஏதோ காரியங்களை நாம் நாடுகிறோம். ஆனா இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளையை கர்த்தருடைய உக்கிரத்தை திருப்பினதான அந்த பினெகாசின் அபிஷேகம் இன்னைக்கு நம்ம மத்தியில இறங்கி வருகிறதுனால தேவனுடைய உக்கிரத்தை திருப்ப திறப்புல நின்று சங்கீதம் நூத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூணுல வாசிக்கிறது போல இஸ்ரவேல் ஜனங்களை அழிப்பேன் என்று சொன்ன பொழுது திறப்புல நின்று ஆண்டவருடைய உக்கிரத்தை மாற்றினதான அருமையான மோசேயின் மேல ஊற்றப்பட்ட அந்த ஜெப அபிஷேகம் நம்ம மேல ஊற்றப்படும்படி இன்றைக்கு கண்ணீரோடு நம்ம ஜெபிக்க போறோம். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பரலோகத்திலிருந்து அப்பா பார்க்கிறாராம். எனக்கு இயேசுவை தேடுவோமா? அவருடைய ராஜ்யத்தை தேடுவோமா? அவருடைய நீதியை தேடுவோமா? அதிகாலையில் எழுந்து கர்த்தருக்கு முதலிடம் கொடுங்க. முதல் நேரம், முதல் மணி நேரம் இயேசுக்காக மாத்திரம். ஒரு மணி நேரமாவது ஜெபம் பண்ணுங்கன்றா. நீங்க ஜெப வாழ்க்கை குறைஞ்சு போச்சு, மந்த நிலைமை, கடமைக்காய் ஜெபிக்கிற ஜெப வாழ்க்கை இல்ல. கர்த்தருடைய பிள்ளையை இந்த நாளில கர்த்தர் கையில நம்ம அர்ப்பணிக்க போறோம். இயேசு அப்பாவுடைய முகத்தை நோக்கி பார்க்கலாம். ஹல்லேலூயா. மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நன்றியோடு நாங்கள் மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான அருமையான கர்த்தாவே, இந்த நாளுக்காக நாங்கள் மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆளுகிறவருடைய முக தரிசனத்தை தேடுகிறவர்கள் அநேகர்.
ஆனாலும் அவருடைய நியாயம் கர்த்தரால் தீரும் என்று சொல்லப்பட்டது போல இன்றைக்கு கூட உம்மை தேடுகிற பிள்ளைகளுடைய நியாயம் உம்மால் மாத்திரமே தீருமையா. ஆமாப்பா, இன்னைக்கு மனிதனுடைய முக தரிசனத்தை அல்ல, உம்முடைய தரிசனத்துக்காக உம்முடைய ராஜ்யத்தை தேடுகிற பிள்ளைகளுடைய நியாயத்தை கர்த்தர் இன்றைக்கு நிலை நாட்டுவீராக. நீதி செய்கிற தேவன், நியாயம் செய்கிற தேவன், ஒரே ஒரு வெள்ளிக்காசை தேடின அந்த பெண்ணை போல, ஒரு ஆட்டுக்குட்டியை தேடினதான அந்த மனிதனை போல, மேய்ப்பனை போல, ஒரு அருமையான கெட்ட குமாரனை தேடினதான அந்த தகப்பனை போல தேடுகிற ஒரு அபிஷேகம் எங்கள் மேல வந்து இறங்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, சுயமான ஒரு தகப்பனை, சுயநலமான ஒரு ஜீவியம் எங்கள் வாழ்க்கையில ஒரு நாளும் காணப்படாதபடி, எங்களுக்கென்று நாங்கள் வாழாதபடி ஆண்டவரே மற்றவருடைய பிரயோஜனத்துக்காய் நாட ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கக்கூடிய ஒரு கிருபையை எங்களுக்கு நீ தருவீராக. எஸ்தர் ராணியை போல நான் செத்தாலும் சாகிறேன் ராஜா, என்னை கூப்பிடாவிட்டாலும் நான் போகிறேன் என்று அவள் வைராக்கியத்தோடு ஆண்டவரே தன் ஜீவனை அர்ப்பணித்து ஓடின பொழுது இன்றைக்கு கர்த்தாவே அந்த பொற்கோல் நீட்டப்பட்டது போல இன்றைக்கு மது சமூகத்தில் பிள்ளைகள் கர்த்தாவே கண்ணீரோடு நிற்கிறாங்க. அந்த எஸ்தர் மேல ஊற்றப்பட்ட அந்த ஜெப ஆவி பிள்ளைகள் மேல இன்றைக்கு ஊற்றப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். தகப்பனே, என் ஜீவனுக்கு ஈடாக ஆண்டவரே என் ஜனங்களுடைய ஜீவன் என்று சொன்னாலவா, அந்த வார்த்தையின்படி பிள்ளைகளுக்கு கர்த்தாவே இன்றைக்கு ஆத்தும பாரத்தை நீர் கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆத்தும அறிவில்லாதிருப்பது நல்லதல்ல என்று சொல்லப்பட்டது போல ஆத்தும அறிவை தருவீராக ஆண்டவரே. நித்திய ராஜ்யத்துக்குள்ளாய் ஆண்டவரே தகப்பனே நாங்கள் உள்ளே வரணுமே. இன்னும் ஆண்டவரே வாசற்படியிலே எத்தனையோ பேர் நிற்கிறாங்களே அப்பா, ராஜ்யத்துக்கு வெளியே நிற்கக்கூடிய எத்தனையோ பேர் உண்டே. இல்லப்பா தகப்பனே ராஜா தேங்க்யூல நன்றி, உம்முடைய நாமத்தினால ரட்சிக்கப்பட்டு அப்பா உம்முடைய ராஜ்யத்துக்குள்ள உள்ளே வர ஞானஸ்தான சத்தியத்துக்குள்ளும் அபிஷேகத்துக்குள்ளும் பிள்ளைகளை நடத்துவீராக. இதுவரையிலும் ஆண்டவரே ராஜ்யத்தின் காரியத்தை தேடாதபடி குருடாட்டம் உள்ள ஒவ்வொருடைய கண்களை கர்த்தர் நீர் திறக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பவுல் அப்போஸ்தலனை பார்த்து நீ சொன்னீர் அல்லவா, இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்திடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தில் நின்று அப்பா தகப்பனை தேவனிடத்துக்கு திருப்பும்படி நான் உன்னை அனுப்புகிறேன் என்று. ஆமாப்பா, அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம் இன்றைக்கு ஒவ்வொரு மேல வந்து இறங்கும்படியாக ஜெபிக்கிற இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையும் ஒரு உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுவை போல மாயமற்ற விசுவாசமுள்ள மனிதனாய் ஒவ்வொருவரை கர்த்தர் நீர் மாற்றப்போவதற்காய் ஸ்தோத்திரம். மீதியான வேலை பொறுப்படும் எல்லா துதியை நமக்கும் எடுத்துக்கங்க. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.